குடும்பம் உடைஞ்சு போறதுக்கு ரூல்ஸ் என்ன மேடம் சொல்லி கொடுத்தோம்? என்ன சொல்லி கொடுத்தோம்? வாங்க விஜயலட்சுமி மேடம் வாங்க.
ஆறுக்கு அதிபதி எட்டுக்கு அதிபதி ரெண்டுல இருக்கிறது.
ரெண்டுக்கு போகணும். ம்.
ரெண்டுல இருக்காங்க.
பிறப்பு லக்கணம், பிறப்பு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் சொல்லுங்க எப்படின்னு வாங்க.
சார் ஆறாம் அதிபதி சுக்கிரன் ரெண்டுல இருக்காரு சார்.
ஆறாம் அதிபதி சுக்கிரன். இது பிறப்பு லக்கணம், இதுக்கு சொல்லுங்க, இதுக்கு சொல்லுங்க முதல்ல.
ரெண்டுல இருக்காங்க.
பாரம்பரிய முறைப்படி கேக்குறீங்களா சார்?
ஆஹ் முதல்ல இது மட்டும் விஜயலட்சுமி மேடம் வந்தீங்க, அப்புறம் விட்டுட்டீங்க.
பிறப்பு பிறப்பு லக்னம்
பிறப்பு லக்கணத்துக்கு ரூல்ஸ் சொல்லுங்க, அப்புறம் தசாநாதனுக்கு ஒரு ஆள் சொல்ல சொல்றேன். சரி, யாருனாலும் சொல்லுங்க.
சார். ரெண்டு கோடிய சுக்கிரன் வந்து எட்டாம் அதிபதி சாரம் வாங்கி நிக்குது. எட்டாம் அதிபதியோட சேர்ந்து நிக்குது சார். அதே மாதிரி எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி திரிகோணத்துல ரெண்டாம் இடத்துக்கு வருது.
சரி, அப்புறம் எட்டாம் அதிபதி திரிகோணத்துல ரெண்டாம் இடத்துக்கு வருதா? சரி, அப்புறம்
ரெண்டு ஆறு எட்டு மூணு பேர் சேர்ந்து தான் உட்காந்துருக்காங்க சார்.
ஆறை விட்டுட்டாங்க, ஆறை விட்டுட்டாரு. ஆறு கை விதான புதனே ஆறாம் இடத்துல தானே தொடர்புல வர்றாரு.
ஆமா ஆமா சார், திரிகோணத்துல.
ஆஹ் அதுதானே மெயின். எட்டாம் இடம் கூட கூட அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் குடும்பம் ஓட்டிடுவாங்கன்னு சொல்லி கொடுத்தேன்ல, சரியா?
ஆ.
ஏன்னா மாங்கல்ய ஸ்தானம் அவ்வளவு சீக்கிரத்துல பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு வராது. செவ்வாய் உச்சம், ஆஹ் பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு வரக்கூடாது. ஆனா பிச்சுக்கடணும்னு சொன்னா ஆறாம் அதிபதி தொடர்பு வந்தா பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க ஆறுக்கு அதிபதி சேர்க்கையில, எட்டுக்கு அதிபதி சேர்க்கையில அவருடைய நட்சத்திரத்தை வாங்கி இரண்டாம் இடத்துக்கு திரிகோணத்துல வரும்போது இந்த பிள்ளைக்கு எத்தனை வருஷம் கழிச்சு எப்ப கல்யாணம் பண்ணாலும் முதல்ல வந்து ஒரு குடும்பம் உடையும் சொல்றது லக்னம், சரியா? எப்ப வேணாலும் எத்தனை வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணாலும் முதல் திருமணம் நிக்காது. கல்யாணம் பண்ணணும், குடும்பம் நடத்தணும், குழந்தைய ஒத்துக்கணும், குடும்பம் உடையும் சொல்றது கர்மா. கஜலட்சுமி மேடம் கர்மா பத்தி கேட்கிற ஆட்கள் நோட் பண்ணுங்க.
ஓகேங்க சார். ஓகே.
அதுதான் இந்த பிள்ளையோட கர்மா. இப்ப சூரிய திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சூரிய திசைக்கு ரெண்டு கதிபதி சனி ஆட்சி தான், மூணாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறார். குருவோட நட்சத்திரம் லக்னாதிபதி குருவோட நட்சத்திரத்தையே வாங்கி உட்கார்ந்து இருக்கிறார். இப்ப இந்த ரெண்டாம் இடத்துல யார் யாரெல்லாம் இருந்தா சொல்லுங்க.
சார் மறுபடியும் சொல்லுங்க.
இது லக்கணம் சார். இப்ப சூரிய திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா சார்.
எப்படி லக்கணத்துக்கு சொன்னோமோ அதே மாதிரி இந்த இடத்துக்கு சொல்லுங்கன்றேன். ரெண்டாம் இடத்தை வச்சு சொல்லுங்க.
சார் பாதகாதிபதி மாரகாதிபதி ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்களே.
பாதகாதிபதி மாரகாதிபதி, மாரகாதிபதி மாரகத்தை கொடுத்துப்பாரா சார்? மாரகம் இது, இது மாரகம், இது மாரகம், இது பாதகம், இது பாதகம் சொல்லுங்க.
கொடுக்கல, இல்ல சொல்றேன் இல்ல. ஆமா ஆமா, அது பாதகம்.
இவர் மாரகாதிபதி சுக்கிரன் மாரகாதிபதி இன்னொரு மாரகஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னா இது கழுத்தை புத்திக்கு தான் நம்ம போகணும், சுக்கிர புத்திக்கு போகணும். மாரகத்தை கொடுப்பாரா? ஏன்னா இங்க லக்னாதிபதி லக்னத்துல ஆட்சி, அப்போ உயிர் போகாது.
ஓ, அவரே சுக்கிரன் சாரம் தானே வாங்கியிருக்காரு.
யார் குரு வந்து கேது சார் சார்.
ஓ குருவா, சரி சரி. சூரியன் நான் சுக்கிரன் சாரம்னு.
இங்க லக்னாதிபதி லக்னாதிபதி குரு ஒன்பதுக்கு அதிபதி சூரியன் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
சார்
இது எந்த
இது ஒரு உயிரெல்லாம்
ஆறாம் அதிபதி
சூரிய புத்திலே கேக்குறீங்களா சந்திர புத்தியில கேக்குறீங்களா சார்?
யாரு? நான் கேட்குற சூரிய புத்திலேயே கேட்கிறேன்.
ஆ.
சார் ஆறாம் அதிபதி ஆஹ் ரெண்டுல உட்காந்து எட்டாம் அதிபதி சாரம் வாங்கிருக்கீங்க சார்.
எட்டாம் அதிபதி சாரம் இல்ல மேடம், ஆறாம் அதிபதி ரெண்டுல உட்காந்து அஞ்சுக்கும் பன்னெண்டு உண்டான ஒரு செவ்வாய் சாரம், சுக்கிரன் செவ்வாய் சாரம்.
அவங்க பிறப்பு லக்னத்துக்கு போயிட்டாங்க.
சுக்கிரன் இல்ல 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 சார், நான் வந்து சாரி சார், சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு போனேன் சார்.
கிளம்பலாமா?
Okay sir.
சுக்கிரன் செவ்வாய் சாரம் மேடம். செவ்வாய் இந்த இடத்துக்கு அஞ்சுக்கும் பன்னெண்டுக்கு உண்டானவர்ல,
Okay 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 sir.
நீங்க எப்படி எட்டாம் இடம் அதிபதினு சொன்னீங்க?
இல்ல இல்ல, புதன் ஆஹ் புதன் வந்து சந்திரன் சாரம் தானே சார், அதனால
அப்ப ஏழுக்கு அதிபதி, ஏழுக்கு அதிபதி பாதகாதிபதி, எட்டுக்கு அதிபதி
ஆஹ் ஏழுக்கு அதிபதி, சாரி சார், ஏழுக்கு அதிபதி, ஆஹ் ஏழுக்கு அதிபதி சார்,
எட்டாம் அதிபதி சாரம்.
ஏழுக்கு பாதகாதிபதி அட்டாம் அதிபதி சாரத்தை வாங்கி உட்கார்ந்து இருக்கிறாரு.
சாரி சார், சாரி.
ஆறுக்கு அதிபதி அஞ்சுக்கும் பன்னெண்டுக்கு உண்டான ஒரு சாரத்தை வாங்கி உட்கார்ந்து இருக்கிறாரு.
ஓகேங்க சார்.
அப்படிதான் கணக்கு.
ஓகே.
அப்ப ஆறுக்கு அதிபதி ஏழுக்கு அதிபதி ஒன்னா சேர்ந்து ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதுல ஒரு ஆள் எட்டுக்கு அதிபதி நட்சத்திரத்தையே வாங்கி உட்கார்ந்து இன்னொரு ஆள் மூலியமாக தொடர்பு, பார்வை தொடர்பும் சேர்ந்து வரும்போது எட்டாம் அதிபதியும் தொடர்பு வந்துட்டாரு வந்துட்டாருன்னு நல்லா பவர்ஃபுல்லா வந்துட்டாருன்னு அர்த்தம். இங்க என்ன பார்த்தோமோ அதே தானே இங்கேயும் வந்திருக்கு, வந்திருக்கா?
ஆமாங்க சார்.
ஆமா சார், ஆமா ஆமா.
அப்ப இந்த திசையெல்லாம் குடும்ப உடையும் முடிவு வரணும். கேது கர்ப்பத்தை உருவாக்கி குழந்தைய கொடுத்துருச்சு, கல குழந்தைய கலைக்கவும் முடியாது, குழந்தையும் பிறந்துச்சு.
ஓகே.
சூரிய திசையில சண்டை, இப்ப வரைக்கும் டைவர்ஸ்ன்னு ஒண்ணும் வாங்கல, ஆனா பிரிச்சு போட்டாங்க, பிரிஞ்சு போட்டாங்க. சாய் பிரியா மேடம் சொன்னாங்க, கணவனுக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு, அதுனால ஒரு பிரச்சனை வந்து பிரிஞ்சு போயிருப்பாங்க. அது ஒரு பக்கம். சரி, கணவனுக்கு ஏதோ ஒரு பக்கம் தொடர்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சு சண்டை போட்டு அது மூலியமாக போ அப்படிங்கிற மாதிரி பிரிஞ்சு போயிட்டாங்க சூரிய திசையில. சூரிய திசையில ஆனா முன்னாடி இருந்தே கணவனுக்கு அந்த பிரச்சனை இருந்திருக்கு. சரி விட்டுருவோம், அவர் ஜாதகத்தில் இருந்தா நம்ம இன்னும் டீப்பா அனலைஸ் பண்ணலாம்.
ஆ.
இப்ப அடுத்த சூரிய திசையில சந்திர புத்தி சொல்லுங்க.
அஷ்டமாதிபதி.
சுக்கிரன் புதன் சேர்க்கையில ஒரு பெண் ஜாதகத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை சந்திரன் வந்து தொடர்பு வந்தா தப்பு. ஆண் ஜாதகத்திலேயே சொல்றோம், அப்புறம் பெண் ஜாதகம் சேர்க்கை, ஆனா அந்த புதனே சந்திரன் ஜாதகம் இல்லையா? அப்ப எப்போனாலும் பிரச்சனை இருக்கு, தப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது தகுந்தாப்புலயே இந்த சந்திரன் புத்தி ஆரம்பிச்ச உடனே ஒருத்தன் பழக்கமாகுது. அந்த பொண்ணு வழக்கமா வழக்கமா சொல்லுது, இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு, நான் வந்து கோர்ட்ல கேஸு அப்ளை பண்ண போறேன், நீ கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்ல இரு. ஆனா அது வரைக்கும் என் வாயால சொல்லக்கூடாது, அந்த பிள்ளையே சொல்லுது சொல்லுது லிவிங் டுகெதர்ல இருக்கலாம். டைவர்ஸ் வாங்குற வரைக்கும் வெளி உலகத்துக்கு தெரியாம மறைமுகமா லிவிங் டுகெதர்ல இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா இந்த இடத்துக்கு பன்னெண்டு கருவி சந்திரன் கரெக்டா?
ஆமா சார், ஆமா சார்.
ஒழுக்க ஒழுக்கமான சூரியனுடைய வீட்டுல உட்காந்து ஒழு ஒழுக்கமான கேதுவோட நட்சத்திரம் ஆனா இந்த பேச்சு வரக்கூடாது. அதைத்தான் ஜோதிடத்துல மூன்றாவது கண்ணை வச்சு யோசனை பண்ணி சொல்லி கண்டுபிடிங்கன்ற நம்ம சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் ஜோதிடத்தின் மூன்றாவது கண். ஒழுக்கமான கிரகத்துடைய வீட்டுல உட்காந்து ஒழுக்கமான கிரகத்துடைய நட்சத்திரத்தை வாங்கி ஆஹ் தசாபுத்தியை நடத்தினா ஒழுக்கமான பேச்சு தான் வரணும். ஆனா அந்த சூரியனே லக்னத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, சுக்கிரன் சாரம் சாரம் கொடுத்தது இப்போ கேது மறுபடியும் குருவுடைய வீட்டுல உட்காந்து புதன் சாரம். இந்த புதனே மறுபடியும் கேது சாரம் தான் இருக்கட்டும். இந்த சந்திரனுக்கு நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு வருதா? எட்டுக்கு அதிபதியே சந்திரன். சந்திரனே எட்டுக்கு அதிபதி. நாலுக்கு அதிபதி யாரு?
செவ்வாய்.
செவ்வாய்.
குரு
நாலுக்கு அதிபதி யார் சார்?
குரு குரு
குரு குரு.
இதுதான் லக்னம். குரு
ஆ குரு.
குரு திரிகோணத்துல வந்துட்டாரு.
பாக்குறாரா?
ஆ பாத்துட்டாரு. ம்.
திரிகோணம்ல பாக்குறாரா? திரிகோணங்கிறது அப்புறம் பார்ப்போம்.
ஆமாங்க சார்.
பாக்குறாரா? பன்னெண்டுக்கு அதிபதி யார்?
சார் லக்ன நாலு நாலாம் அதிபதி குரு சந்திரனுக்கு தொடர்பு, எட்டாம் அதிபதி தொடர்பு வந்துச்சு.
செவ்வாய் அவர் எட்டாம் பார்வையை பார்த்துட்டாரு.
அஹ் பன்னெண்டாம் அதிபதி சந்திரனை பாக்குற அப்படி எட்டாம் பார்வையா.
எட்டாம் பார்வையில பார்த்தாரா?
நாலு எட்டு பன்னெண்டு. ஆ நாலு எட்டு பன்னெண்டு.
சரி, இப்ப மூணுக்கு அதிபதி பார்த்தாரா?
மூணுக்கு அதிபதியும் பாக்குறாரு.
ஆ
மூணு
சனி நேராவே பாக்குறாரு.
மூணுக்கு அதிபதி சனி சனி பாக்குறாரு. ஏழுக்கு அதிபதி பாக்குறாரா?
ம் பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு. சந்திரனுக்கு பன்னெண்டாம் இடத்தை.
யாரு பாக்குறா?
இல்ல சார், செவ்வா கூட சேர்ந்து எட்டாம் பார்வையா
சந்திரகுமார்.
செவ்வாய்
சந்திரனை யார்
பாக்குறாரு.
வழியா.
பார்த்தா?
ம்.
சந்திரனை யார் பார்த்தாங்கிறத கேள்வி. செவ்வாய் கூட சேர்ந்து புதனும் பாக்குறாரு. சரி, பதினொன்னு அதிபதி சுக்கிரன் பாக்குறாரா?
பாக்குற செவ்வாயோட சேர்ந்து எட்டாம் பார்வையா பாக்குறாரு.
ஆமாங்க சார். ம்.
அதுக்குத்தான் சொன்னேன், ஒரு கிரகம் பாக்குதுன்னா செவ்வாய் பா மட்டும்தான் இந்த எட்டாம் பார்வையில பாக்குதுன்னு எடுக்கக்கூடாது, கூட இருக்கக்கூடிய கிரகங்களையும் சேர்த்துதான் பாக்குதுன்னு சொன்னேன். இந்த இடத்துல சுக்கிரன் பதினொன்று அதிபதி, சரியா? இந்த இருக்க புதன் ஏழுக்கு அதிபதி. இங்க சனி டைரக்டாவே பாக்குறாரு. எந்த இடத்துல மூணு ஏழு பதினொன்னு வருதோ அங்க காமம் முதல்ல தலை தூக்கும். காமம் தலை தூக்கி உணர்ச்சியை தூண்டுனாதான் நாலு எட்டு பன்னெண்டுன்னு இல்லிகள் தொடரும். நாலு எட்டு பன்னெண்டு தொடரும். இல்லைன்னா காதல் காதலோடயே போயிடும். ஒரு தலை காதலா பல முறை காதலா அப்படிங்கிற மாதிரிலாம் போகும். ஆஹ் படுக்கை அறை வரைக்கும் போகணும்னா நாலு எட்டு பன்னெண்டு. அல்ல இந்த நாலு எட்டு பன்னெண்டுல சம்பந்தப்படலை, இடிச்சிருச்சு, உடஞ்சிருச்சு, கட்டாயிடுச்சு அப்படின்னா அது ஒரு தலை காதலோட போயிடும், அவ்வளவுதான். அப்படியே போயிடும். இங்க நாலு கதிபதி குரு, எட்டு கதிபதி சந்திரனை பாக்குறாரு, பன்னெண்டு கதிபதி செவ்வாய் விசேஷ பார்வையால பார்த்துட்டாரு. இந்த இடத்துல செவ்வாயுடைய விசேஷ பார்வை, மங்களகாரகனுடைய பார்வை மாங்கல்யம் கிடைச்சிச்சுன்னு சொன்னோம். இந்த இடத்துக்கு வரும்போது எட்டு கதிபதி சந்திரனை மறைமுக மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானாதிபதி மறைமுகமா பார்த்துட்டாரு அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல சனியுடைய வீட்டுல உட்காந்து பாக்குறாரு அப்படின்னு அர்த்தம். கூட உட்காந்துருக்கிறது புதன் சபல புத்தியோட பார்த்தாரு. செவ்வாயே சனியுடைய வீட்டுல உட்காந்து புதனுடைய சேர்க்கை பெற்று ஆஹ் சூரியன் சாரை வாங்கி பாக்குறாரு. அப்படிங்கும்போது மறைமுகமா இருந்துக்கலாம்னு அந்த பொண்ணே சொல்லுது. ஏன் அந்த பொண்ணே சொல்லுது? இந்த லக்னாதிபதி குரு ஏன் அப்படி சொல்லணும்?
ஆட்சி.
இந்த லக்னாதிபதி குரு ஏன் அப்படி சொல்ல வைக்கணும்?
ஏன்னா மூல நட்சத்திரம் கேது வாங்கியிருக்காரு.
கேது சார் வாங்கியிருக்காரு.
கேது புதன் சாரம் வாங்குனதுனால.
குரு கேது சாரம் வாங்கியிருக்காரு.
ஆஹ் கேது சாரை வாங்கினாலும் ஆன்மீகத்தை நோக்கி தான் போகணும். ஆனா அந்த கேது புதன் சாரை வாங்கினது தான்.
அதான் அதான்.
ஆமாங்க சார்.
அந்த கேது சனியோட நட்சத்திரத்தை வாங்கினா ஐயா ராமி சாமி ராமா ஈசா கடவுள்னு கடவுளை கொண்டு போயிருவாங்க. ஏன்னா சூரியன் குரு கேது அதோட சனி சம்மந்தப்படும் போது இல்லையா?
ஆமாங்க சார்.
அங்க புதன் ஒண்ணு வந்து ட்விஸ்ட் அடிக்குது இல்ல அந்த. சரி, இப்படி இந்த இடத்துல இந்த ட்விஸ்ட்டை எதிர்பார்த்தீங்களா? கணவர் ஏற்கனவே ஒரு பக்கம் அப்படி பிச்சுக்கிட்டு போயிட்டாரு. இந்த அவனையா போயிட்டா நமக்கு என்ன, நம்ம எப்படி போவோம் பார்ப்போம், டைவர்ஸ் வாங்குற வரைக்கும் இப்படி மறைமுகமா இருந்துக்குவோம் அப்படின்னு இந்த பொண்ணே தான் வாயால சொல்லுது.
ஆனா அதான் சூரிய புத்தியில வந்து நான் யோசிச்சு வச்சது வந்து அந்த கேள்வி இருக்கு சார். அது குடும்பத்துல வந்து டைவர்ஸ்ன்ற வார்த்தையை நான் யோசிச்சு தான் வச்சிருந்தேன். ஆனா அது எந்த புத்தியெல்லாம் பிரிச்சு பிரிச்சு ம்.
சந்திரன் சந்திரன் தான் சார். இல்ல சார், முதல்ல சந்திரன் மனசுக்கு காரணம். மனசு இடம் கொடுக்காம யார் மேலேயும் காதல் வராது, மோகமும் வராது இல்லையா?
ஆமா.
ஆமாங்க.
அதனாலதான் சந்திரன் புத்தி வரும்போது இங்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதை புரிஞ்சுக்கிறோம். சந்திரன் புத்திலே தப்பும் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துக்கு பாண்டு கதிபதி இல்ல, இந்த இடத்துக்கு
ம்.
ஆமாங்க.
பாண்டு கதிபதியோட பார்வை வரும்போது நடந்துருச்சா? தசாநாதனுக்கு பாண்டு கதிபதியும் புத்திநாதனுக்கு பாண்டு கதிபதியும் சம்மந்தப்பட்ட தாம்பத்தியம் உண்டுன்னு சொன்னா சொல்லியா?
ஆமா, ஆமாங்க சார்.
ம்.
ஆமா.
நான் தானே சொன்னேன்.
ஆமாங்க.
தசாநாதனுக்கு பாண்டு கதிபதி சந்திரன், சரி தசாநாதனுக்கு பாண்டு கதிபதி செவ்வா, புத்திநாதனுக்கு பாண்டு கதிபதி சந்திரன். அப்படியே எட்டாம் பார்வையில பார்க்கும்போது மறைவு உமுக பார்வையில பார்க்கும்போது நடந்துருச்சு சந்திர புத்திலே.
சார் சந்திரபுக்தியில ஒரு பேபி ஒரு பேபி ஃபார்மா இருக்குமா சந்திரபுக்தியில?
செவ்வாய் புத்தியில பாருங்க, செவ்வாய் புத்தியில பாருங்க, சொல்லுங்க. ஆஹ் உருவாச்சு கலைச்சிட்டாங்க. சரியா? இந்த செவ்வாய் புத்தியில தாம்பத்தியம் நடக்குமா? இந்த இடத்துக்கு பாண்டு கதிபதி குரு தான், இந்த இடத்துக்கு பாண்டு கதிபதி செவ்வாய் தான் வருதா? அந்த செவ்வாய் வாங்கின சூரியன் சேரம் குரு கூட இருக்கிறாரா?
நான் செவ்வாய் புத்தியில வந்து கன்சீவ் கழிச்சிருப்பாங்கன்னு நினைச்சேன் சார். முன் புத்திய சொல்லிட்டாரு சொன்னாரு.
நான் சொல்றேன் சார், நாலஞ்சு கர்ப்ப உருவாய் கலைச்சிருக்கு சார் இந்த இந்த இத்தனை வருஷத்துக்குள்ள. ஏன் சார் அவசரப்படுறீங்க?
ம்.
அவர் சந்திரனை சொல்லி இருக்கிறாரு, காரணம் கேதுடைய நட்சத்திரம்னால கலைச்சிருக்கு. இங்க செவ்வாய் சூரியன் சாரமே வாங்கினா மறுபடியும் கரு உருவாகணும். அந்த சூரியனே செவ்வாய்க்கு பாண்டாமடா இந்த இடத்துக்கு பாண்டு கதிபதி செவ்வாய் இங்க வந்துருச்சா? இங்கே தசாநாதனுக்கு பாண்டு கதிபதி செவ்வாய் தான் புத்தி நடத்துறாரு. புத்திநாதனுக்கு பாண்டு கதிபதி குரு இங்கேயே இருக்கிறாரு. அவருக்கு சாரம் கொடுத்த சூரியனும் இங்கேதான் இருக்கிறாரு. அப்ப இங்கேயும் உருவாகுது, மறுபடியும் கலைக்குது. எவ்வளவு விஷயம் இருக்குது ஒரு சின்னதா. இப்படிக்கு ஆரம்பிச்சு சுக்கிர திசை புதன் புத்தியில கல்யாணத்துல ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஓடி போயிருக்குன்னு மட்டும் பாருங்க. இவ்வளவுதான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒழுங்கா இருந்த பிள்ளைதான். புதன் புத்திக்கு முன்னாடி வரைக்கும் ஒழுக்கமான பிள்ளையா இருந்த பிள்ளைதான். புதன் புத்திக்கு அப்புறம் அப்படி வாழ்க்கை தலைகளை மாத்தி. ஏன் கேது புத்தி வரைக்குமே நல்லா தானே இருந்துச்சு இல்லையா? ஒழுக்கமான கல்யாணம், நேர்மையான கல்யாணம், வீட்டுல பார்த்து வச்ச கல்யாணம், கர்ப்பம் உருவானது. இந்த கர்ப்பம் உருவானதுக்கு அப்புறம் தான் கணவனுடைய கேரக்டரே அது கண்டுபிடிச்சிருக்கு. அது பிறகு ஆட்டம் ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு. சூரிய திசை எப்பேற்பட்ட திசை, பிறப்பு லக்னத்துக்கு அஞ்சுக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்த கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு புகழை கொடுக்கக்கூடிய ஒரு எப்பேற்பட்ட பேயாட்டம் இருக்காரு. ஜோதிடத்தின் ரகசியம் தெரியுதா?
தெரியுதுங்க சார்.
விஜயலட்சுமி மேடம், விஜயலட்சுமி கொடுத்தியாமா? யாரும் வற்புறுத்தினியாமானா அப்படின்னு.
சார் இந்த பொண்ணுக்கு ஒரு பெண் குழந்தை வேற இருக்குதுன்னு சொல்றீங்கல்ல சார்?
ஆமா.
அப்படி இருந்தும் இந்த மாரி எல்லாம் எப்படி?
வயசு யார மேடம் விடும்? வயசு யார விடும்? வயசு உடம்பு யார விடும்?
ம். சொல்லுங்க சார்.
அவருக்கு என்ன அந்த அம்மா ஐம்பது வயசா?
அந்த குழந்தையோட வாழ்க்கைய பார்க்கணும்ல சார் நம்ம.
அதுக்கு என்ன பண்றது? இந்த அம்மாவுக்கு என்ன ஐம்பது வயசா மனச கட்டுப்பாடோட இருக்கிறது?
பெண் குழ
ஐம்பத்தி மூணு வயசு பெண்ணுக்கே நம்ம பார்த்திருக்கிறோம், இல்லீகல் தொடர்பு இருக்கிறதா பார்த்திருக்கிறோம்.
ம். ம்.
இந்த பிள்ளைக்கு இப்பதான் இருபத்தி ஒன்பது வயசே ஆகுது, இப்பதான் இருபத்தி ஒன்பது வயசே ஆகுது.
ஆமாமா. <laughs> அதான் சார்.
எப்படி மனசையும் உடம்பையும் கட்டுப்படுத்த முடியும்? நம்ம சொல்லுவோம், வாயால சொல்லுவோம், கட்டுப்படுத்தி இருக்கணும்னு. அங்க இருக்கணும்ல. வயிறு பசிச்சா என்ன சொல்ற, ஆம்பளை ஆளுகளை மட்டும் போய் ஹோட்டல்ல போய் சாப்பிடுறேன், விபச்சார விடுதிக்கு போறான்னு சொல்றோம்ல, இந்த பிள்ளை எங்க போகும்? அப்ப டைவர்ஸ் ஆச்சுன்னா டைவர்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், யோசிக்கணும். டைவர்ஸ் பண்ணலாமா வேணாமா, அடிச்சு உடனே சேர்த்து அடிச்சு அவனை உட்கார வச்சு ஒழுங்கா திருத்திட முடியுமா கணவரை, இல்ல திருத்த முடியாது அப்படின்னா உடனே டைவர்ஸ், உடனே சூட்டோட சூட்டா டைவர்ஸ், இல்ல எழுத்துப்பூர்வமா எழுதி வாங்கிட்டு கூட அத்து விட்டுவிட்டு அடுத்த கல்யாணத்தை நோக்கி சட்டுன்னு வேகமா போகணும், போகணும், உடனே வேகமா போகணும் அடுத்த கல்யாணத்தை நோக்கி.
ம். Correct sir.
டிலே பண்ண டிலே பண்ண இப்படி எவனா ஒருத்தன் உள்ள பூந்துருவான். பூந்துட்டா இப்படித்தான் வாழ்க்கை வீணா போடும்.
சார் இந்த சந்திர திசைக்கு வந்து.
புதன் கேது சேர்க்கை விபச்சார யோகம் சொல்றோம். இந்த கேதுவே புதனுடைய நட்சத்திரத்தை வாங்கினா வேலை செய்தா இப்ப ஒண்ணு போயிடுச்சு, இது ரெண்டாவது போச்சு. இன்னொருத்தன் மூணாவது ஒருத்தனை கல்யாணம்னா இதுக்கு இந்த இதுக்கு பேர் என்ன வாழ்க்கையாது சொல்லுங்க. ஓகே, ஆஹ் இதுதான் இந்த புள்ளியோட கர்மா. மேலோட்டமா பார்க்க ஜாதகத்தை பார்க்க நல்லா பிரமாதமான ஜாதகமா தெரியும். இப்ப சூரிய திசையிலேயே நடக்குது, புதன் புத்திலேயே வந்திருக்கிறாங்க. புதன் புத்தினா ஆறு கதிபதி புத்தி, நீங்க சொன்ன மாதிரி உத்தியோகத்தை பத்தின கேள்வியில வரலாம், இல்ல உடல்நிலை சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வியோட வரலாம், ஆஹ் இல்லைன்னா கடன் சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வியோட வந்திருக்கலாம். ஆனா இப்படி இப்படி எல்லாம் பிரச்சனைன்னு சொல்லி என்ன வரும்? இப்ப தாய்க்கு தந்தைக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை பத்தி பார்ப்போமா வேணாமா? போதுமா? மணி எட்டாச்சு.
சொன்னீங்கல்ல சார், மேச லக்கணம் கன்னிய மீன் லக்கணமா வந்தது, நான் மேச லக்கணமா மாத்தணும்னு சொன்னீங்கல்ல.
அது இதுவா?
ஆ, அவங்க கொடுக்கும்போது மீன் லக்கணமா இருந்தது, அதை மேச லக்கணமா இது பண்ணணும்னு சொன்னீங்கல்ல.
அதுக்கு விளக்கம் இப்ப கொடுத்தோம்னா, மீன லக்னமாக இருந்தால் மீன லக்னமாக அவங்க வாக்கிய முறைப்படி கொடுத்தாங்க.
கொடுங்களா சார்?
நான் மாத்தல, அவங்க நோட்ல எழுதுன இருந்த இருந்த டயத்துக்கு நான் மொபைல் சாஃப்ட்வேர்ல போட்டு எனக்கு மேச லக்னம்.
Okay sir, okay.
அவங்க வாக்கிய முறைப்படி எழுதி கொண்டு வந்திருந்தாங்க, நோட்டை கொண்டு வந்தாங்க.
ம்.
இதுக்கு குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரன், சாரி செவ்வாய், ஆறுக்கு ஆறுக்கு அதிபதி யாரா சூரியனா, சூரியனுடைய நட்சத்திரத்தை வாங்கி பாதகாதிபதி புதனுடைய சேர்க்கையில உட்கார்ந்து எட்டுக்கு அதிபதி சுக்கிரனுடைய சேர்க்கையில உட்கார்ந்தால் குடும்பம் உடையும். வந்துச்சா? இங்கே ஆறு ஏழு எட்டு.
இல்லை இல்லை, நீங்கள் ஏதாவது வேற ஏதாவது காரணம் இருக்குமான்னு கேட்டேன்.
குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் ஆறுக்கு அதிபதி, அது வேண்டியதில்லை. ஆஹ் குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் ஆறுக்கு அதிபதி நட்சத்திரத்தை வாங்கி ஏழுக்கு அதிபதி சேர்க்கை பெற்று எட்டுக்கு அதிபதி சேர்க்கை பெற்று உட்கார்ந்தால் குடும்பம் உடையும். இதே தானே சார் மேசத்துக்கும் சொன்னேன்.
ஓகே சார்.
ஆமாங்க சார்.
அப்ப வாக்கியம் பெருசா திருக்கணம் பெருசாலாம் அடிச்சு முட்டிக்கிட்டு எல்லாம் சாகக்கூடாது, நமக்கு காமிச்சு கொடுத்துரும்.
இல்லை இல்லை, டயத்தில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணீங்களா அப்படிங்கிறதுக்காக கேட்டேன் சார், வேற ஒன்றும்.
என்ன டைம் ஆனா இருந்துட்டு போகுது சார். நமக்கு தசாநாதன் இருக்கிற லக்கணமா போகும்போது அது எந்த லக்னம், எந்த டயத்துல பிறந்தா என்ன, எந்த லக்கணத்துல பிறந்தா நமக்கு என்ன, உண்மையா பொய்யா?
சார்.